அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, துஆ செய்வது ஒன்று இருக்கிறது. துஆ செய்கிறவர்களுக்கு பின்னால் இருந்து ஆமீன் சொல்லுதல், இந்த ரெண்டுமே இருக்குதே, எப்படிப்பட்ட நிலையில் உள்ளது? இன்றைக்கி பொதுவாக ஒரு தவறான ஒரு நிலை என்னன்னு சொன்னால், கூட்டு துவா கிடையாது, கூட்டு துவா செய்ய தேவையில்லைன்ட்டு. அல்லாஹ் பாதுகாக்கணும். இதெல்லாம் தவறான ஒரு எண்ணங்கள். பொதுவாக ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டாக துவா செய்யலை, தனிப்பட்ட முறையில் தான் துவா செஞ்சுருக்கிறாங்க. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி ஏன் இந்த இப்போ உள்ள நிலைமையில், இப்போ உள்ள காலத்தில் ஏன் தொழுகையில் இமாம்கள் கூட்டு துவா செய்கிறாங்க, இது நபியுடைய வழிமுறை கிடையாது என்பதாக நம்ம ஹதீஸுகளை நேரடியாக நாம் பார்க்கும் பொழுது சில விஷயங்களை நம்ம தவிர்த்திருக்கிறோம். அது தப்பு. ஏன் இமாம்கள் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கூட்டு துவா செய்கிறாங்க? அறியாத மக்கள் அவங்க துஆவே செய்யாத நிலையில் எஞ்சி போகிறதை விட ஒரு இமாம் துஆ செய்து அதற்கு அவர்கள் ஆமீன் சொல்லி அதனுடைய நன்மைகளை, அதனுடைய துஆவை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு தான் துஆ செய்யப்படுது. அப்போ கூட்டு துவாவே இல்லை அப்படிங்கிறது இருக்கே, இது தப்பு. கூட்டு துவா இருக்குது. அல்லாஹ் தாலா ஹதீஸ் குதுசில வருது, ஓ ஆதமுடைய மக்களே, மனிதர்களே, அல்லாஹ் சொல்கிறான், ஆதமுடைய மகனே, உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களும் ஒரு வனாந்தர திடலில் ஒன்று சேர்ந்துட்டாங்க, ஜின்களும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இப்போ கேட்குறீங்க கேட்குறீங்க கேட்குறீங்க, அல்லாஹிடத்துல கேட்குறீங்க, அல்லாஹ்வுடைய ஹசானாவிலிருந்து ஒரு ஊசியை எடுத்து கடலில் முக்குனா, அந்த முக்கி அதில் அந்த ஊசி எடுக்கும் பொழுது எந்த சொட்டு கீழே விழுகுதோ அந்த அளவு கூட குறைந்திருக்காது. அல்லாஹ்வுடைய ஹசானா அவ்வளோ பெருசு. அப்போ ஒரே வனாந்திர திடல்ல எல்லாருமே ஒன்று சேர்ந்து துஆ செய்யணும். ஒரு ஆள் துஆ செய்ய இன்னொரு ஆள் ஆமீன் சொன்னால் இது கூடுமா? தாராளமாக கூடும். பாருங்க, அது சாதாரணமாக நம்ம நினைக்கிறோம், இதனுடைய பவரே தனி. அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சம்பவத்தை பற்றி சொல்கிறான். சூரா யூனுஸில் 88வது ஆயத்து 89வது ஆயத்து வருது. வக்கால மூசா ரப்பனா இன்னக ஆதைத ஃபிர்அவுன வ மலஅஹு ஜீனத்தன் வ அம்வாலன் ஃபில் ஹயாத்தி துன்யா. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ரப்பே, ஃபிர்அவுனுக்கும் அவனுடைய கூட்டத்தார்களுக்கும் உலக ரீதியில் சில அலங்காரங்களும் சில செல்வங்களையும் நீ கொடுத்துருக்குற. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிர்அவுனுடைய படைக்கு எதிராக துஆ செய்கிறாங்க. அந்த துஆவை அல்லாஹ் கபூல் செய்கிறான்.
சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான், கது உஜீபத் தாவத்துக்குமா, மூசாவை உங்களின் இருவரின் துவா அங்கீகரிக்கப்பட்டது என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். இங்கே நல்லா கவனிக்கணும், இருவருடைய துவாங்கிறான். எப்படி இருவருடைய துவா? மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்கிறாங்க, அதற்கு ஆமீன் யார் சொல்கிறா? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சகோதரர். அப்போது ஒருவர் துஆ செய்யும் பொழுது பின்னால் இருப்பவர் ஆமீன் என்று சொன்னால் எப்படி யார் என்ன துஆ செய்கிறார்களோ அதே தகுதியை, அதே நிலையை, அதே போல கேட்டதை போன்ற ஒரு நிலையை பெறக்கூடியவர் தான் ஆமீன் சொல்லக்கூடியவர். அதனால் இமாம்கள், நம்முடைய ஆசிரியர்கள், நம்முடைய உலமாக்கள் துஆ செய்யும் பொழுது கூடு துவாலாம் இல்லைன்னு சொல்லி அப்படியே கையை கீழே வைக்காம இருகரம் ஏந்தி மன ஓர்மையோடு அழுதவர்களாக அந்த துஆவை கவனத்தோடு கேட்டு நாம் ஆமீன் சொல்வோமேயானால் அந்த துஆவை செய்தவர்களை போன்று நாமும் ஆகிடுவோம். அதனால் இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்கிறான், கது உஜீபத் தஅவத்துக்குமா, மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்ய, ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் ஆமீன் சொல்ல, இந்த இருவரினுடைய துஆவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். எனவே நாம் ஒவ்வொரு இமாம்களும் பள்ளியில் போகும் பொழுது ஜும்ஆவுடைய நாளில் சில சந்தர்ப்பங்கள் உலக நாடுகளுக்காக உலக மக்கள் அமைதிக்காக வேண்டி தமிழில் கேட்பாங்க. அப்போல்லாம் கையை கீழே விட்டுட்டு அப்படியே இருக்கக்கூடாது. வீட்டில் பெண்கள் ஸ்பீக்கர் மூலமாக சப்தம் கேட்குது, பள்ளியில் இமாம்கள் துவா செய்கிறாங்கன்னா உடனே முசல்லால உட்காந்து, ஆண்கள் பள்ளியில் இருக்கும் பொழுது இருகரம் ஏந்தி அந்த துவாவை கவனத்தோடு கேட்டு கவலையோடு அந்த வார்த்தைகளை கேட்க கேட்க ஆமீன் ஆமீன் என்று சொல்லுவோமே ஆனால் நாமும் துஆ செய்தவர்களாக ஆகுவோம். நாம் தனிப்பட்ட முறையில் துஆ செய்யும் பொழுதும் நம்முடைய துஆவினுடைய இறுதியில் ஆமீன் என்று சொல்வோமே ஆனால் அந்த துஆ உடனே அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும். ஆமீன் என்று சொன்னால் இஸ்தஜிப், யாரெல்லாம் இந்த துஆவை நீ ஏற்றுக்கொள்வாய் என்ற அர்த்தம். அதனால் ஆமீன் என்ற வார்த்தைக்கு இவ்வளோ பெரிய பவர் இருக்குது. எனவே உலமாக்கள், நம்முடைய பள்ளியில் உள்ள சங்கைமிகு உலமாக்கள், நம்முடைய முன்னோர்கள் யார் எந்த நேரத்தில் துஆ செய்தாலும் உடனே அந்த வார்த்தைக்கு ஆமீன் என்று சொல்லுங்கள். அது மிகப்பெரிய பிரதிபலனை நம்ம வாழ்க்கையில் உண்டாக்கும். இல்லாமல் அல்லாஹு தஆலா நாம் அதிகம் துஆ செய்யும் மக்களாக ஆக்கி வைப்பானாக. பிறர் நமக்காக துஆ செய்யும் பொழுது ஆமீன் என்று சொல்லக்கூடிய உள்ளம் படைத்த மக்களாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன்.